கெனசரேத் கடல் அருகே நின்ற பொழுது திரளான ஜனங்கள் அவரிடத்துல தேவ வசனத்தை கேட்கும்படி நெருங்கினார்கள் நூக்கா புத்தகம் ஐந்தாம் இடத்தில் வாசிக்கும் பொழுது திரளான ஜனங்கள் தேவடைய வார்த்தையை கேட்கும்படி வேத வசனத்தை கேட்கும்படி இயேசு வந்தார்கள் இயேசு கிணசரத் கடல் அருகே நின்றா இயேசு கலிலிய கடல் அருகே நின்றா இயேசு திபேரிய கடல் அருகே நின்றா இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது கலிலிய கடல் திபேரிய கடல் அதுக்கப்புறம் கெனசரத் ஏரி எல்லாமே ஒன்றுதான் இது ஒரு இது பார்க்கும்போது கடலாக கருதப்பட்டாலும் இது ஒரு நன்னீர் ஏரியாக இருந்தது இதோட நீளம் இருபத்தி ஒரு கிலோமீட்டரும் அதன் அகலம் பதிமூணு கிலோமீட்டர் கொண்ட ஒரு நன்னீர் ஏரி இயேசு கிறிஸ்து இதை சுற்றில்தான் தன்னுடைய ஊழியத்தை செய்தார் இயேசு இதை இதை சுற்றிலும் தான் தன்னுடைய அற்புதங்களை செய்தார் ஏசு இதை சுற்றிலும் தான் தன்னுடைய ஊழியை ஊழிய தன்னுடைய சீசர்களை உருவாக்கினால் சீசர்களை அதிலிருந்து எடுத்தார் கலீலியா பகுதியிலேருந்து சீசர்களை எடுத்தார் எனவே இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது இயேசு கிணசிலே கடல் அருகே நின்ற பொழுது தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார் அந்த மகிமையை குறித்து ஒரு சில வசனத்தை உங்களோடு பருந்து விரும்புகிறேன் நூக்க புத்தகம் ஐந்தாம் அதிகத்தில் வாசிக்கும் பொழுது அது ஐந்து ரெண்டுல இருந்து வாசிப்போம் அப்பொழுது கடற்கரையில நின்ற இரண்டு படவுகளை கண்டால் மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் ஆமா மீன் பிடிக்கிறவர்கள் இரவு மீன் பிடித்து விட்டு இப்பொழுது பகலில அந்த படகை கடல் கடல்ல அந்த கடற்கரையில நிறுத்தி தன்னுடைய வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் அதை இயேசு பார்க்கிறார் அந்த காரியத்தை பார்க்கிறார் இப்பொழுது ஐந்தாம் அதிகர் மூன்றில் பொழுது அப்பொழுது அந்த படகுகளின் ஒன்றில் ஏறினார் அது சீமோனுடைய இருந்தது அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார் ரெண்டு படகை பார்க்கிறார் ரெண்டு படகு அது சீமோனுடைய இருந்தது அது அது பேருடைய படவாக படகாக இருந்தது எனவே அதில் கரையிலிருந்து சற்று தள்ளும்படி கேட்டுக்கொண்டார் கேட்டுக்கொண்டு அந்த படவிலே அமர்ந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து போதகம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம் ஏனென்றால் உயரமான ஒரு இடம் தேவை ஜனங்கள் நெருங்கி கொண்டிருந்தார்கள் அநேக ஜனங்கள் அந்த வார்த்தையை கேட்க வேண்டும் அநேக ஜனங்கள் இயேசுவின் முகத்தை பார்க்க வேண்டும் எனவே கடற்கரையிலிருந்து அந்த படவை சற்று தள்ளி இப்பொழுது அந்த படகின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு இயேசு பேசுவதை பார்க்கிறோம் பேசும் பொழுது தன்னுடைய அற்புதங்களை அந்த இடத்துல மக்களுக்கு செய்தார் இதில் பார்க்கும்போது எத்தனையோ மக்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கக்கூடும் எத்தனையோ மக்கள் அந்த இடத்துல வந்து வரும் பொழுது அவர் ஆறுதலான வசனத்தை பேசியிருக்க கூடும் பேசி அவர்களை திடப்படுத்திக்க கூடும் இந்த நாளில் அண்டபுரம் இயேசு கிறிஸ்து அவரை நெருக்கும் பொழுது ஜனங்கள் எப்படி நெருக்கி தேவையான வார்த்தையை கேட்கும்படி ஆயத்தமானார்களோ நீங்களும் அப்படி அப்படி வார்த்தையை கேட்கும்படி நெருங்கும் பொழுது நிச்சயமாக அற்புதங்களை செய்ய அவர் போது இருக்கிறார் இப்பொழுது பார்க்கும் பொழுது முதல் முதலாக பேதுருவை பார்க்கிறார் இந்த சம்பவத்துல தான் முதல் முதலாக இயேசும் பேதரும் சந்திக்கிறார்கள் ஐந்தாம் அதிகாரம் நாளில் சொல்லும் பொழுது அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார் பேசிக் கொண்டிருந்த அமர்ந்திருக்கும் பொழுது பேதுருடைய நேற்று நடந்த காரியங்கள் எல்லாமே திருடி திருடி விஷன்ல ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டது எல்லாவற்றையும் அறிந்தவர் பேதுடைய வாழ்க்கையில நேற்று நடந்த காரியங்களை அறிந்தார் ஏனென்றால் நேற்று நடந்த காரியத்தை பார்க்கும் பொழுது பேதுருக்கு ஒரு தோல்வியான காரியங்கள் பேதுருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒரு தோற்று போன ஒரு காரியங்கள் எனவே பேதுருக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார் இந்த கால வழியில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவடைய பிள்ளைகள ஒரு வாழ்க்கையில ஆண்டவர் ஸ்தோத்ரம் தோற்று போன நிலைமையில் நீங்க இருப்ப தேவனுடைய விருப்பம் அல்ல சித்தம் அல்ல எனவே இந்த நாளில் அற்புதங்களை செய்ய அவர் விரும்புகிறார் பேருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கடந்த காலத்துல ஒரு தோல்விகள் பெரும் தோல்வி அதை வெற்றியாக மாற்றுகிறார் இப்பொழுது பார்க்கும்பொழுது பேதுருவை தேடி இயேசு வந்தார் இயேசுவை தேடி பேதிரு போகவில்லை மாறாக இயேசு பேதிருவை தேடி வந்தார் இந்த கால வழியில உங்கள் இதயத்தில் தேடி இயேசு வருகிறார் அன்பான சகோதரன் சகோதரிய இதை பார்த்து கொண்டு தேவைய பிள்ளைகளை கற்று சொல்லக்கூடிய காரியம் என்ன என்றால் சோர்ந்து போன உனக்கு அவருடைய வார்த்தை அவருடைய மண்ணா உனக்கு அற்புதமாய் விளங்குவதாக உன்னை ஆண்டு இந்த நாளில் நேசிக்கிற அப்படின்னால உங்களை தேடி வருகிறார் இப்போ பேதுருவை பார்க்கும் பொழுது பேதுரு தானாக தேடி போகவில்லை மாறாக இயேசு பேதுருவை தேடி வந்தார் இந்த நாளில் ஜனங்கள் இயேசுவை தேடி வந்தார்கள் இயேசு பேதுருவை தேடி வந்தார் இப்போ பார்க்கும் பொழுது சில நேரம் தே இயேசுவை தேடும் பொழுது அற்புதம் நடக்கிறது சில நேரம் இயேசு இயேசுவே நம்ம தேடி வந்து அற்புதத்தை கொடுக்குறார் ரெண்டு விதமான சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் அப்பப்போ நடந்துகிட்டே இருக்கும் நாம் அவரை தேடும் பொழுது அற்புதம் அற்புதத்தைப்பட்டுக் கொடுக்குறோம் சில நேரம் அவரே தேடி வந்து அற்புதத்தை கொடுக்குற இது வந்து லக்கா இருக்கு இது கிருபையாக இருக்கிறது இது அதிகமான கிருபியாக இருக்கு வா அருமையாக இருக்கு இங்கே பார்க்கும்போது பேதுருவை தேடி இயேசு வருகிறார் இந்த கால வேலைகளை வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற அருமையான அருமையான ஜனங்களை வியாதியோடு போராடி கொண்டு அருமையான சகோதரனை இந்த நாளில் கத்தருவனுடைய வியாதியை பார்க்கிறார் வியாதிகளை பார்த்து அற்புதங்களை செய்ய அவர் போதுமான இருக்கிறார் எனவே உங்கள் துக்கமான காரியங்கள் எல்லாம் இந்த நாளில் சந்தோஷமாய் மாறும் விசுவாசிக்கும்போது தேவையுடைய மகிமையை பார்க்க முடியும் விசுவாசிக்கிறவன் பதனா விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் ஆண்டு சொன்ன விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் மனசால் கூடாதான் தேவனால் எல்லாம் கூடும் என்று பயன்படுத்தப்பட்ட அதே வார்த்தை இன்னொரு சொல்லப்பட்டிருக்கு விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் இந்த நாள்ல நீங்க விசுவாசிக்கிறீங்களா தேவன் என் வாழ்க்கையில மறுபடியும் அற்புதத்தை செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறீங்களா தேவனுடைய ஊழியத்தில் மறுபடியும் அற்புதங்களை செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறீங்களா என்னுடைய பிள்ளைகள் படிப்பு காரியங்கள் எல்லா என்னை மறுபடியுமே ஆண்டவர் ஆட் முடியும் என்னை நடத்த முடியும் என்று விசுவாசிக்கிறீங்களா போது நீங்கள் மகிமையை பார்க்க முடியும் இப்பொழுது பேதிருவை தேடி இயேசு வருகிறார் இந்த காலை விலையில உங்களுடைய ஹயத்தை தேடி இயேசு வந்திருக்கிறார் இதோ வீட்டின் வாசலர்கள் நின்று கொண்டு கதவை தட்டுகிறார் வெளிப்பதை விஷயத்தை வாசிக்கிறோம் இதே கதவை தட்டுகிறார் இதவை கதவை இதய கதவை தட்டும் பொழுது ஒருவன் அதை திறந்தார் அவரிடத்துல நான் வந்து போஜனம் பண்ணுவேன் அவரத்துல போஜனம் பண்ணுவான் என்று சொல்லுவார் ஏன்னா ஒருவன் அந்த சத்தத்தை கேட்டு கதவை திறக்கும் பொழுது மனச்சாட்சியை தட்டுகிறார் இருதயம் ஆகிய மனச்சாட்சியை தட்டுக்கிறார் ஆமா உள்ளான மனிதனை தட்டுகிறார் ஆமா உள்ளான காரியத்தை தட்டுகிறார் ஆத்துமாவை தட்டுகிறார் அதை நாம் கத்தர் பேசுகிறார் என்று உணர்ந்து அதுக்கு செயல்படும் பொழுது நிச்சயமாய அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவே இந்த நாள்ல உங்கள் பிசினஸ்ல ஒரு அற்புதத்தை கத்தர் செய்கிறார் வாழ்க்கை எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் அதில் ஒரு ஒரு அற்புதங்களை செய்கிறார் ஒரு பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறார் வியாதி இல்லாத வாழ்க்கையை கத்த கொடுக்கிறார் கடன் பிரச்சனைகளை மாற்றி அமைத்து ஒரு அற்புதங்களை செய்கிறார் இந்த நாள் இந்த நாளில் ஓ பேருடைய வாழ்க்கை தோல்வியில் இருந்தது ஆனால் தோல்வியில் முடியவில்லை ஏனென்றால் இயேசு பேதுருவை சந்தித்தார் தோல்வியில் முடிந்து விடுமோ என் வாழ்க்கை ஊழியத்தில் தோல்வியில் முடிந்து விடுமோ அல்லது ஏதோ காரியங்கள் தோல்வியில் முடிந்து விடுமோ அவர்களை நினைத்துக் கொண்டிருந்தார் இல்லை இல்லை இயேசு உங்களை சந்திக்கிறார் அதை வாசிக்கும் பொழுது ஐந்து ஐந்தில் சொல்லும் பொழுது அதற்கு சீமோன் ஐயரே ராமோலும் நாங்கள் பிரியாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை ஆகிலும் உடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார் இங்கே வாக்கும் பொழுது வலைகளை போடுங்கள் என்றார் பன்மையை சொல்ற வலைகளை போடுங்கள் ஆனா பேரூர் சொன்னது நான் வலையை போடுறேன் இப்ப வலைகளை மொத்தமாக எடுத்துக்கொண்டு போ போடுங்கள் ஏன்னா இவர்கள் வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் அதை பார்க்கிறாரு அவர் விட்டர் இங்கே வலைகளை அலசி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் ஐந்து ரெண்டில் சொல்லும் பொழுது பண்மையை குறிக்கிறது வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் ஆனால் ஆண்டவர் சொல்லும்போது உங்கள் வலைகளை போடுங்கள் உங்கள் கூட்டாளிகளோடு போய் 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 டீம் அல்லது ஸ்தோத்திரம் அதிகமான வலைகள் எடுத்துக்கொண்டு சொல்லி சொல்றாரு ஆனால் பேதூர் சொன்ன ஒரு வார்த்தை நான் வலையை வலையை போடுகிறேன் ஏனென்றால் மிகப்பெரிய பிரமாண்டமான அற்புதத்தை நம்ப முடியவில்லை மிக பிரமாண்டமான ஸ்தோத்திரம் அதிசயத்துக்கு தன் இருதயம் ஆகித்தமாக்கப்படவில்லை எனவே ஆகிலும் உங்களுடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் அந்த வார்த்தையினால வளையப்படுற அந்த வார்த்தையின் மேல விசுவாசம் கட்டப்பட்டது இந்த கால வழியில இயேசுவின் வார்த்தை மேல் நம்முடைய விசுவாசம் கட்டப்படும் பொழுது மறுபடியும் இயேசுவின் வார்த்தை மேல் நம்முடைய விசுவாசம் கட்டப்படும் பொழுது அவர் சொல்லியிருக்கிற அந்த வேத வாச வசனம் சொல்லி இருக்கிற வார்த்தையின் மேல் நம்முடைய விசுவாசம் கட்டப்படும் பொழுது நம்முடைய நோய்கள் சுகமாகும் டாக்டர் ரிப்போர்ட்ல கட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆமா நம்முடைய மன்த்லி மன்த்லி இன்கம் இதை செய்ய வேண்டும் என்று கட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதுக்கு மேலாக தான் அற்புதம் அற்புதம் என்பது ஸ்தோத்திர நாம் நம்முடைய நம்முடைய எண்ணங்களுக்கு மேலாக செய்யக்கூடிய காரியம் தான் அற்புதமாக இருக்கிறது இப்பொழுது பேதுரு வலையை எடுத்துக்கொண்டு எங்கே போகிறாருன்னா அதே கலினிய கடலில் அதே கடல் அந்த கடலில் போய் மீன்களை பிடிக்கப் போகிறார் அதே கடல் அதே வலை அதே போட்டு அதே மனுஷன் ஆனால் அந்த இடத்துல இந்த வலைகளில் திரளான மீன்கள் வரும்படி ஏசு ஏசுகிருச்சி செய்தார் இந்த காலை வழியில் உங்கள் பிஸ்னஸ் ஆசிர்வதிக்கும்படி அந்த திரளான கஸ்டமரை கொடுப்பேன் உங்கள் பிஸ்னஸ் சோதரம் ஒரு மறுபடியும் கட்டமைக்கப்படு வேண்டும் என்று நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய ஆட்களை கொடுப்பேன் அது ஆமாம் தேவ மனிதர்களை உங்களை கிட்டி சேர்ப்பார் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தவான்களை இணைக்கிறார் என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையை மறுபடியும் ஆக ஆமாம் அடுத்த அப்டேட்டுக்குள் கொண்டு போக போகிறார் என்று அர்த்தம் எனவே இந்த காலை விலையில கிறிஸ்துவ மிகவும் பிரியமானவர்கள் வசனம் சொல்லும் சொல்லும் பொழுது அதே கடலில் வழகிய வீசுகிறார் அந்தபடியே அவர்கள் செய்து எந்தபடியே தேவன் சொன்ன அந்த வார்த்தையின்படி எந்த நாளில் வார்த்தைக்கு செபிக் கொடுப்போம் ஆண்ட ஒரு வார்த்தைக்கு செபிக் கொடுப்போம் ஆண்ட ஒரு வார்த்தையை நம்மை குணமாக்கும் மனுஷனுடைய வார்த்தையை ஆமா நிறைய கேட்டது போதும் நெகட்டிவான வார்த்தைகள் எதிர்மறையான வார்த்தைகள் அதெல்லாம் கேட்டது போதும் ஆமாம் அநேக ஆமாம் சில கள்ள ஊழியர்களும் எதிர்மறையான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பார்கள் அதை விட்டு விலகி வரணும் விலகி வந்து தேவடைய வார்த்தையை கேட்க உங்களை இருதயத்தை ஆயத்தமாக்கப்பட வேண்டும் எனவே வலைகளை எடுத்துக்கொண்டு போங்கள் சொன்னார் ஆனால் பேதுருமே பேதுருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை வலையை மட்டும் தான் எடுத்து போனா இப்பொழுது திரளான அற்புதத்தை இயேசு செய்தார் என்னன்னா திரளான மீன்கள் வலைகளை விழு வலைகளை வந்து மாட்டிக்கொள்ளும்படி செய்தார் இந்த கால விலையில ஆமா ஊழியத்தில் புதிய புதிய ஆத்துமாக்கள் நம்முடைய வலைகளை விழும்படி கத்த செய்வார் புதிய புதிய அற்புதங்களை நம்முடைய நம்முடைய வாழ்க்கை வரும்படி செய்வா புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகளை கத்தர் உருவாக்குவார் இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அந்தபடியே அவர் செய்து ஆமாம் தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் ஆமாம் பீட்டருடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான ஒரு அற்புதம் இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கவில்லை ஏனென்றால் அந்த கிணச கடலை பற்றி பேதுருக்கு தெரியும் பேதுரு வந்து ஆமாம் மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமாங்கிற மாதிரி ஏற்கனவே பேதுரு ஒரு மீனவனாக இருக்கிறார் அந்த கலையிலேயே கடல் அருகே தான் இருக்கிறார் அவருடைய அவருடைய குடும்பம் அவருடைய சகோதரன் அதுக்கப்புறம் ஆல்ரெடி அவர்கள் மீனவராக இருக்கிறார்கள் எங்கே எப்போ மீன் கிடைக்கும் தெரியும் எப்போ சீசன் சீசன் தெரியும் எல்லாமே தெரியும் நம்ம எந்த பகுதியில் போனா எந்த மீன் மாட்டும் தெரியும் எல்லாமே தெரியும் ஆனால் தெரிந்திருந்த பேதருக்கும் ஆசிர்வாதத்தை கணித்திருந்த பேதருக்கும் தன்னுடைய காரியம் தோல்வியாக இருந்தது ஆனால் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இயேசு ஒரு மீனவர் அல்ல அவர் ஒரு தீர்கதரிசி அது தேவனுடைய தேவனுடைய குமாரனாக இருக்கிறார் இந்த தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை கேட்டு செய்ததுனால தன்னுடைய ஐடியாவுக்கு மேலே தன்னுடைய அம்மா தன்னுடைய யோசனைகளுக்கு மேலே ஒரு அற்புதத்தை பேதொருள் பெற்றுக்கொண்டார் இந்த காலவேளையில அருமையான சகோதரனே சகோதரியே தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன் என்னன்னா என்னுடைய காரியம் ஆமா நான் நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டு தோற்று போயிருக்கிறேன் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவ சமூகத்தை நாட வேண்டும் அநேக ஜனங்கள் தேவடைய வசந்தை கேட்கும்படி இயேசுவை நெருக்கினது போல வாவ் சூப்பரில் நல்லா இருக்குல்ல வேத வசந்தத்தை கேட்கும்படி இப்ப நெருக்கினார்கள் எதையோ ஆமாம் கூட்டம் கூட்டமாக பொருட்களை வாங்குவதை போல இப்பொழுது தேவடைய வார்த்தையை வாங்கும்படி நெருக்கினார்கள் ஆமாம் சில காரியங்களில் பண்டிகை வரும்பொழுது பெஸ்டிவல் வரும்பொழுது ஜனங்கள் மாலுக்கு நேராக மார்க்கெட்டுக்கு நேராக ஜவுளி கடைகளுக்கு நேராக கொண்டு கூட்டத்தை கூட்டமாக நெருக்குவார்கள் ஆமாம் டிராவல்ல பஸ்ஸில் அதுக்கப்புறம் ட்ரெயினில் கூட்டம் கூட்டமாக போவாங்க ஆனால் இயேசுவை தேடி கூட்டம் கூட்டமாக ஆமாம் அந்த வா அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படி ஜனங்கள் வந்தார்கள் வரும்பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஒரு மருதுபவத்தை பெற்றுக்கொண்டார்கள் ஒரு மறுமலர்ச்சியை பெற்றுக்கொண்டார்கள் ஒரு அஸ்வத்தை பெற்றுக்கொண்டுதான் அவர்கள் கடந்து போனார்கள் எனவே ஆமாம் பேதுருவை போல ஒருவேளை தோற்று போய் வலையில் ஒன்றுமே மாற்றலை அது சொல்லும் பொழுது ஆமாம் நமக்கு ஐந்து நாளில் சொல்லும் பொழுது ஆழத்தில் தள்ளுண்டு போய் போடுங்கன்னு சொல்கிறாரு ஐந்து ஐந்தில் பேதுருடைய வார்த்தை எப்படி சொல்லுறதுன்னா ஐயரே நாங்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம் ஒன்றும் அகப்படவில்லை சிங்கிள் கேட்ச் நாங்க முடியல சிங்கிள் பீஸ் நாங்க ஒண்ணுமே அது மாத்திரமல்ல ராம் முழுவதும் பிரயாசம் சும்மா இல்ல நாங்கள் நல்லா பிரயாசப்பட்டோம் ஆமா இந்த நாள்ல நிறைய பிரயாசப்பட்டிருப்பீங்க ஆனா ஒன்றும் அகப்படாம இருக்கும் நிறையா பிரயாசப்பட்டிருப்பீங்க அதெல்லாம் திரளான விதைத்தும் நீங்க ஒன்றும் அறுக்கவில்லை மல்கையால் சொல்ற ஆண்டவர் திரளா விதைச்சிங்க விதை வந்து நிறைய இருந்துச்சு விதைத்தும் கொஞ்சமாய் அறுவடை செய்கிறீர்கள் ஊதி போடுறேன் அப்படிங்கிறார் ஏன் அப்படின்னா தேவனை தேடாதனால தேவனை சார்ந்து கொண்டா பார்க்கும் பார்க்கும்பொழுது தோல்வியாகுது இப்பொழுது இயேசு ஆமா பேதுருவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை ஆமா பேதுரு தன் ஜெப்ப குறிப்பை கொண்டு இயேசுக்கு நேராக போகவில்லை இந்த இடத்த கவனிக்க வேண்டும் பேதுரு பேதுரு இயேசு விட ஜெப குறிப்பை கொண்டு போகவில்லை மாறாக பேதுடைய வாழ்க்கையிலே ஆமாம் மீன் கொண்டு கொண்டிருந்த பேதுருவை மனிதர்களை பிடிக்க மாற்ற வேண்டும் ஆமாம் மீன் பிடித்து கொண்டிருந்த பேதவை இப்பொழுது ஊதியத்துக்கு நேராக மாற்ற வேண்டும் என்றால் தேவன் ஒரு அற்புதத்தை செய்ததாக ஆக வேண்டும் எனவே அந்த அற்புதத்தை அவர் செய்ய தொடங்குகிறார் பேதருவை தேடி வந்த இயேசு இப்போ பேதர்வை தேடி இயேசு வரும் பொழுது பேதுருடைய வலையை தேடி மீன்கள் வருகிறது ஆமே ஆமாம் சூப்பரில் நல்லா இருக்குல்ல வா இப்போ இயேசுவை தேடி ஆமாம் இயேசுவை தேடி பேதுரு வரும் பொழுது பேதுரு வலையை தேடி மீன் வரும் வந்தது போல நாமும் இயேசுவை தேடி ஆமா இயேசு செபி கொடுக்கும் பொழுது நம்முடைய வார்த்தையை செபி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய ஆமா நம்முடைய வலை என்கிற வாய்ப்புக்கு நேராக நம்முடைய வலை என்கிற வாய்ப்புக்கு நேராக ஆசீர்வாதங்களும் அபிஷேகங்களும் ஆவிக்குரிய வளர்ச்சிகளும் எல்லாம் வந்து நிச்சயமாக அந்த வலையில் வந்து விழுகும் ஆமா தேவனால் கூடாது ஒன்றுமே இல்லை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று மறுபடியும் மறுபடியும் ஆண்டவங்களுக்கு தீர்திசமாய் பேசிக் கொண்டிருக்காரு விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறது முதல்ல பறக்கூடாது ஏனென்றால் உங்கள் பக்கம் இயேசு இருக்கிறார் இப்ப சொல்லும்போது ராமனும் பிரயாசப்பட்டோம் ஒண்ணுமே அகப்படவில்லை ஆகிலும் உடைய வார்த்தையின்படி ஆஹ் வலைகளை வலை வலைகளை அல்ல வலையாவது போடுகிறேன் கொஞ்சமாவது விசுவாசம் அந்த வார்த்தையை போடு வார்த்தையில நீங்க சொன்ன வார்த்தை ஆமா இப்ப பிரயாசப்பட்டது ரைட்டு தான் மறுபடியும் பகலில் போய் சொல்றேன் ஆமா நைட்டு நைட்டு போய் மீன் பிடி கிடைக்கவில்லை ஆனால் இவங்க பகலில் அனுப்புகிறார் ஆமாம் மீன் பிடிக்கிறவர்கள் எப்பவுமே அதிகாலையில் போகிற நைட்டில் கிளம்புவாங்க நைட்டில் கிளம்பும்போது ஆமாம் அவன் கதைக்கு கொண்டு வரும்போது காலில் மானையில் கொண்டு வந்துட்டே இருப்பான் இப்போ இங்கே இங்கே உள்டாவாக நடக்குது ஆமாம் இங்கே ஒரு எல்லாம் பிரசங்கம்லாம் முடிச்சு ஆமாம் இவங்களை அனுப்புகிறதே பகல் அனுப்புகிறாரு ஆனால் பகலிலும் மீன் பிடித்தார்கள் ஆமேன்னு சொல்லுங்களேன் ஆமேன் எனவே அற்புதம் எப்படி பல நடக்கும் அது நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்டது நம்முடைய யோசனைக்கு அப்பாற்பட்டது நம்முடைய ஐடியாவுக்கு அப்பாற்பட்டது அதுதான் அவர் இறைவனாக இருக்கிறார் அதுதான் தேவனுடைய குமாரனாக இருக்கிறார் அதுதான் தேவனாக இருக்கிறார் எனவே ஸ்தோத்ரம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டே இருக்காதீங்க ஆமாம் மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டே இருக்காதீங்க இந்த ரிப்போர்ட்டை படி தான் நல்ல வருஷம் தான் வாழ முடியும் யோசிக்காதீங்க இல்லை இல்லை அவர் தழுமுலால் குணமானேன் என்று விசுவாசி இயேசுவின் தழுமுலால் குணமாக்கப்படுவீர்கள் குணமாக்கப்பட்டீர்கள் நிறுதப்பட்டது நான் விசுவாசிக்கிறேன் என்று நம்பும் பொழுது நீங்கள் குணமாக்கப்பட முடியும் ஆமே தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவன் தேவரத்தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய சேவைகளை சந்திப்பார் என்னை ஆசுவதிப்பார்ங்கிற விசுவாசம் இந்த நாள் நமக்குள்ளே கடந்து வர வேண்டும் எனவே நீங்கள் இருக்கும் பொழுது தான் அவன் இயேசுவை வெளிப்படுத்துவதாய் மாற முடியும் ஆமாம் நீங்கள் பொழுது தான் இயேசு உங்களோடு இருக்கிறார் என்பதை ஆமாம் நிரூபிக்க முடியும் இந்த நாளில் ஆமா ஸ்தோத்ரம் ஆமா அந்தபடியே அவர்கள் செய்து வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார் மிகுதியான மீன்கள் ஆமா மிகுதியான மீன்கள் அதே கடவுள் தான் ஆமாம் ஆ நல்லா இருக்கல அதே கடல் அதே கடலில் அதே மனிதர்கள் அதே போட்டு தான் போட்டெல்லாம் மாற்றி அமைக்கலை வலையை மாற்றி அமைக்கலை ஆனால் கத்தர் வார்த்தை சொன்னதுனால வார்த்தையின்படியே வலையை விரித்தார்கள் இந்த நாளில் வார்த்தையின்படி போங்க அவர் வார்த்தையின்படி வாழுங்க அந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கும் ஆமாம் ஆதியில் என்ன இருந்ததுன்னா வார்த்தை இருந்தது வார்த்தையை இயேசு இருந்தார் அதிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வந்தார் கிருபையும் சத்தியுமாய் நம்மை சந்தித்தார் ஆமா நியாய பிரமோசின் மூலமாய் கொடுக்கப்பட்டது போல கிருபையும் சத்தியமும் அண்டவரால் கொடுக்கப்பட்டது இந்த நாளில் அப்படி கிருபை உங்களை தள்ளுகிறது உங்கள் அப்படி கிருபை உங்களை தட்டி எழுப்புகிறது அதே கிருபை தான் பேதிருவை சந்தித்தது இந்த நாளில் அந்த கிருபை உங்களை சந்திக்கிறது உங்களை வாழ வைக்கும் அப்ப சொல்லும்பொழுது அப்பொழுது மற்ற படவில் கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி ஆமா மிகுதியான மீன்கள் பிடித்தார்கள் ஆமாம் போட்டு அமு போட்டு வலை கிளிகிற மாதிரி இருக்குது போட்டு அமுழற மாதிரி இருக்குது இப்போ உதவி செய்யும்படி மற்ற மற்றவர்களை கூப்பிடுகிறார்கள் அப்பொழுது மற்ற படகுகள் இருந்த கூட்டாளியில் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள் அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமளத்தக்க நிரப்பினார்கள் இப்போ கண்டிப்பாக போட்டு அமிங்கிருக்கணும் போட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிருக்கணும் ஆனால் போகலை ஏன்னா அதுவும் அற்புதமாக இருக்கிறது ஆமாம் ஏன்னா அதுவும் ஆயிடுவாங்க மீன் பிடிச்சும் நிறைய ஆகி போட்டு ஆமாம் அமு அமிழ்ந்து போச்சுன்னா வெக்ஸ் ஆயிடுவாங்க இப்போ அதுவும் அமுல் அமுலாமல் இருப்பதும் தேவடைய அற்புதமாக இருக்கிறது வலை கிளியாமல் இருப்பதும் தேவடி அற்புதமாக இருக்கிறது இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை இதுவரைக்கும் அமுலாமல் இருக்கிறது இல்லை தேவையாக அற்புதம் நம்ம அடையாமல் இருக்க முடியாதுதான் தேவையான அதிசயம் அற்புதம் எனவே இந்த நாளில் ஆமாம் வலை கிளியத்தக்க ஆமாம் கிழிந்து போகத்தக்க அற்புதத்தை செய்ய பேதுருவுக்கு செய்ய முடியும் என்றால் பேதுருவுக்கு இயேசு செய்ய முடியும் என்றால் இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையிலேயே ஏன் அவரால் செய்ய முடியாது என்று நாம் ஏன் அவிசுவாசங்கள் இருக்க வேண்டும் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய முடியும் பேதிருத்தலான மீன்களை பிடித்தது போல இந்த இடத்துல மீன்கள் என்றால் வாய்ப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள் மீன்கள் என்றால் ஆசுவாத்தை வைத்துக் கொள்ளுங்கள் மீன்கள் என்றால் நீங்கள் நீண்ட நாள் ஜெபத்துக்கு ஒரு கருத்து கேட்டுக்கொண்டு அதை வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக பேதிரு வலையிலே மாற்றினது போல நம்முடைய ஜெப ஜபத்துல ஜெபம்ங்கிற வளையில நிச்சயமாக மாற்றோம் ஆமாம் தேவைய கிருபைங்கிற வளையில நிச்சயமாக மாட்டோம் எனவே அவர் இரண்டு படகு அவ்வளோத்தக்கதாக நிரப்பினார்கள் சீமோன் பேதிரும் அதை கண்டு இயேசுவின் பாதத்து விழுந்து அண்ட நான் பாவியான மனுஷன் நீங்கள் என்னை விட்டு போக வேண்டும் என்றார் ஏன்னா அத்தலான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கு அவனோடு கூட இருந்த யாவருக்கு பெருமைப்புண்டான படி நான் அப்படி சொன்னேன் ஏன்னா அந்த கல்வியை அது ஒரு ஏரி தானே இருபத்தி ஒரு கிலோமீட்டரும் பதிமூணு கிலோமீட்டரும் ஒரு ஏரி ஆனா இவங்க கடலில் இருக்கக்கூடிய அளவுக்கு பிடிச்சிட்டாங்க ஆமா ஒரு பெரிய ஆமா இந்திய பெருங்கடலில் இருக்க மாதிரி அரேபி பெருங்கடலில் இருக்கிற மாதிரி வங்காள விரிகுடா இருக்க மாதிரி பெரிய கடலில் இருக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டாங்க அதனால இது நீ பார்க்கவே இல்லை வரைக்கும் பேருடைய லைஃப்ல அவ்வளோ பெரிய மீனை பார்க்கல அவ்வளோ அவ்வளவு அவ்வளவு பெரிய மீன்களை பார்க்கவில்லை எனவே இயேசுவை பார்த்து சொல்றேன் நான் பாவியான மனுஷன் நீ என்னை என்னை விட்டு போனா ஐ எம் சின்ன நான் பாவியான மனுஷன் நான் என்னை விட்டு நீங்கள் போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டா ஏன்னா பிரமிப்பாக அந்த அற்புதத்தை பார்க்க முடியவில்லை ஆனால் மறுபடியும் நான் ஒன்று பதிவு செய்ய விரும்புகிறேன் வலை எடுத்துக்கொண்டு பேதற்கு இவ்வளவு பெரிய அற்புதங்கள் நெகலுமானா வலைகளை எடுத்துக்கொண்டிருந்தான் மொத்த வலைகள் எடுத்து போ போயிருந்தார்னா நிச்சயம் பெரிய அற்புதத்தை கத்த செய்திருக்க முடியும் இதை பார்க்கலும் பெரிய அற்புதம் செய்திருக்க முடியும் எனவே ஆயத்தமாக வேண்டியது நம்முடைய தான் தேவையுடைய அற்புதத்தை விசுவாசிக்க ஆயத்தமாக்கப்பட வேண்டியது நம்முடைய இறுதம் நம்முடைய செயல்பாடுகள் இந்த செயல்பாடுகள் செய்யும் பொழுது நாமும் போல போலத்திலான மீன்களை பிடிக்க முடியும் இப்பொழுது ஆண்டவர் விட்டு என்ன விட்டு போங்க அப்படின்றாங்க இல்லையா உன உன் உன்னை பிடிக்கிறது தான் அவரே வந்தார் ஆமாம் பேரு நான் பாவியான மனுஷன் என்ன விட்டு நீங்கள் போய்விட வேண்டும் என்னால் பிரமிப்பு உண்டாயிருச்சு ஆமாம் இந்த கால வேளையில் இந்த நாளில் இந்த மாதத்துல பிரமிப்பு உண்டாகும்படி உங்கள் வாழ்க்கையில் கத்த அற்புதங்களை செய்ய போகிறார் என்னன்னு கேட்காதீங்க ஏதோ ஆமா ஏதோ இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில தேவன் ஏதோ ஒன்று பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டிருக்கிறார் எனவே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆமா துணிந்து வலைகளை போடுங்கள் அப்படி வார்த்தைகளை நில்லுங்கள் அப்படி வார்த்தை உங்களை வாழ வைக்கும் கத்தந்த நாள் உங்களை கூட இருப்பாராக